அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஐயா, உலகத்தில் மனித பிறப்பு வேணாம், இனிமேல் பிறப்பு இறப்பு கதி வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களும் வரக்கூடிய முக்கியமான இடம் வந்து vadalur தான். ஸோ vadalur வாங்க, உங்களுக்கான மோட்சம் கண்டிப்பாக சத்தியமாக உண்டு, உங்களுக்கான முத்தி நிலை உண்டு, பிறவா இரவா கதி பெறலாம், புண்ணிய பலன்கள் உண்டு, விரைவாக கர்ம வினை நீங்கிறதுக்கான வழி உடனடியாக நடக்கும். அதனால் இங்கேருந்து இமயமலை போகிறோம், கேதார்நாத் போகிறோம், பத்ரிநாத் போகிறோம், இங்கேருந்து திருப்பதி மா வருடத்துக்கு ஒரு முறை திருப்பதி பழனி போகிறதெல்லாம் சரிதான், புண்ணிய பலன்கள் உண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட பல பல மடங்கு கோடி மடங்கு புலி புண்ணிய பலன்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து தான் vadalur. அதனால் வந்து இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஜீவகாருண்யம் நடக்குது. அதனால் வந்து பசித்த உயிர்களுக்கு பசியாற்றணும், எல்லா உயிரிடத்துலையும் அன்பு இருக்கணும், சாதி மத சமய வேறுபாடுகள்லாம் நீக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டார் நட்சத்திரங்களும் சரி, அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, vadalur வந்து நீங்கள் வணங்கி ஜீவகாருண்யம் பண்ணுங்க, சத்தியமாக மோட்சம் உண்டு, நல்ல ஒரு நிலை எல்லாருக்கும் ஏற்படும்.